சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, ஆடித்திங்கள் மூன்றாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை பத்தொன்பதாம் நாள் வெள்ளிக்கிழமை, பதிமூன்றாம் தேய்பிறை இரவு ஏழரை மணி வரை. மூலம் விண்மீன் நாளை அதிகாலை மூணரை மணி வரை. இன்று ஆலமுண்ட அண்ணல் அடிபரவல் வழிபாடாகிய பிரதோஷ வழிபாடு. அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எட்நூத்தி மூணாவது திருக்குறள். பழகிய நட்புலவன் செய்யும் கழுதகைமை செய்தாங்கு அமையக்கடை. ஆடித்திங்கள் நண்டு வடிவ கடக வீடு திருந்து தேவன்குடி மூன்றாம் திருமுறை. மானம் அக்குவனே மாசு நீக்குவன வானையுள்கச் செலும் வழிகள் காட்டுவன தேனும் வண்டும் இசை பாடும் தேவன்குடி ஆனஞ்சாடும் முடியடிகள் வேடங்களே. வெள்ளிக்கிழமை திரு கஞ்சனூர் ஆறாம் திருமுறை. தொண்டர் குழாம் தொழுது ஏத்தருள் செய்வானை சுடர்முழுவாற்படையானை சுழிவான் கங்கை தெந்திரைகள் பொருதி இழி செஞ்சடகினானை செக்கர் வானொலியானை சேராதின்னி பண்டமரர் குண்டு குந்த வேள்வியெல்லாம் பாழ்பழுத்தும் தலையறுத்துப் பற்கள் கொண்ட கண்டகனை கஞ்சனூர் அண்டகோவை கற்பகத்தை கண்ணாரக் கண்டு உய்ந்தேனே. குங்குளிய கலயநாயனார், ஐயடிகள் காடவர்கோன், உதகை ஏகாம்பர அடிகளார், அருணகிரிநாதர், திருஞான சம்பந்தர், திருநீலகண்ட யாழ்ப்பாணர், முருகநாயனார், திருநீலநக்க நாயனார், பதஞ்சலி முனிவர், தென்சேரி மாரிமுத்து அடிகள், மூர்க்கநாயனார், மருதமலை அடிகள், வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள், அனுமன் ஆகிய அருளாளர்களோடும் ஆலவாய், திருமாந்துறை, ஆச்சாள்புரம், மயிலாடுதுறை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய குருடு வடிவ மூலம் விண்மீன் முதலாம் திருமுறை. ஊனத்திருள் நீங்கிட வேண்டில் ஞானப் பொருள் கொண்டு அடிவேனும் தேனுத்து இனியானமரும் சேர்வானம் மயிலாடுதுறையே. சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினமியின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம்மாதி என்மனார் புலவர். ஆதீன புணுவல் வைராக்கிய சதகம். நின்றுராது அலைகுதல் விருப்புனக்கு அதை நீத்திருக்குதல் நெஞ்சே எந்தனக்கு நல்விருப்பு. வாளா இவனிருந்தால் தீது உயர் வீடு சென்று காண்குவல் என நினைந்து அலைதியோ சிவன் திருசியம் என்றால் ஒன்றும் நீ உணாதிருப்பதே அதைத் தொடருவாயமென்றறி கண்டாய். கைலை குருமணி அவர்களின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாது. கண்பணிக்க நெஞ்சுருக காலத்தால் பணி செய்ய மன்னவரும் வானவரும் வாழ்த்தியிட செந்தமிழால் பன்னிசையை பரப்புகின்ற பணியனக்குத் தர வேண்டும் விண்ணவரும் பணி பேரூர் மேவிய சத்குருதேவே என ஓதி துதித்து வணங்கி நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய.